கௌரி சீரியல் நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, today serial review for Gowri. Gowri சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுகள் நடக்க போகும் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு துர்காவை பிடிக்குமா, இல்லை கௌரியை பிடிக்குமா, இல்லை சத்யா டாக்டர் பிடிக்குமா, இல்லை டிஎஸ்பி நந்தினியை பிடிக்குமான்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை உங்களுக்கு வில்லன் கேரக்டரில் இருக்கிற, வெள்ளி கேரக்டரில் இருக்கிற நம்மளோட வீணாவை பிடிக்குமா, இல்லை காவேரியை பிடிக்குமா, இல்லை ஆவடியை பிடிக்குமா, இல்லை ஜனாவை பிடிக்குமான்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட கௌரி சீரியலை கௌரி பாப்பாவை ரொம்ப நாளாகவே இன்னும் காட்டலிங்க. என்ன பிரச்சனைன்னு தெரியலைங்க. கௌரி பாப்பா தான் இந்த கதையோட மெயின் கேரக்டரே, அவங்களே இன்னும் காட்டலை நம்மளோட டைரக்டர் சார். இப்போ நம்மளோட அதாவது துர்காவாக இருக்கிற நம்மளோட கடப்பா கனகாவை வச்சு கொஞ்ச நாள் ரொம்ப நாளாக சீரியலை கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க. சிங்கம், புலி, முதலைன்னு சொல்லிட்டு புது புது அனிமல்ஸ்லாம் வச்சு கதையை ரொம்ப சுவாரஸ்யமாகவும் இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க. இப்போ கடைசியாக வந்து புலி அடித்து பாஸ்கரை கொன்னுட்டாங்க. இது வந்து துர்கான்னு சொல்லிட்டு நம்மளோட டிஎஸ்பி நந்தினிக்கும் தெரியும், ஆவடிக்கும் தெரியும். ஆனால் சரியான ஆதாரம் இல்லாதனால அவங்களால ஒன்றும் பண்ண முடியல. இப்போ வந்து நம்மளோட துர்கா வந்து ஆவுடையப்பனுக்கு வந்து ஃபோன் பண்ணி மிரட்டிட்டு இருக்கிறாங்க. அதாவது தெலுங்கில் பேசி, இனிமேல் உனக்கு வந்து வாழ்க்கையில் நரகம் தான், இனிமேல் உப்பு தின்னவன் தண்ணி குடிச்சு தான் ஆகணும்னு சொல்லிட்டு பல டைலாக்கில் அவங்கள வந்து மிரட்டிட்டு இருக்கிறாங்க. இப்போ நம்மளோட ஆவுடையப்பன் தண்ணி அடித்து ரொம்பவும் மட்டையாயிட்டு இருக்கும்போது ரொம்பவும் கத்தி கோரஸாக ரொம்பவும் பயங்கரமாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. நீ இப்போ எதுக்கு ஃபோன் பண்ணேன்னு சொல்லிடும்போது நம்மளோட கடப்பா கனகாவாக இருக்கிற துர்கா வந்து, நீங்கள் இப்போ வந்து பார்த்ததெல்லாம் சாதாரணம், இனிமேல் நாளையிலேருந்து உங்களுக்கு வந்து புயல் காற்று, அனல் காற்றுன்னு சொல்லிட்டு பல விஷயங்கள் நடக்க போகுது. அதுக்கு நம்மளோட ஆவுடையப்பன் நம்மளோட படையப்பா கேரக்டரில் வர ரகுவரன் சார் மாதிரி வேகமாக வேகமாக அந்த டைலாகை கொண்டு வந்துட்டு இருக்கிறாங்க. இந்த சீரியலில் இனிமேல் அடுத்தடுத்து என்ன நடக்க போகுதுன்ட்டு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.